அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி ஒரு கல்யாண வீடியோ தான்ப்பா பார்க்க போகிறோம். அதாவது மருதாணி, நிக்கா, சண்டையும் மூணு வந்து கொஞ்சம் கொஞ்சம் நான் வந்து வீடியோ எடுத்திருக்கிறேன். அதை உங்களோட இணைச்சிருக்கிறேன், நீங்கள் பாருங்கள். இது வந்து எங்கள் பெரியம்மாவுடைய பேத்திக்கு கல்யாணம். எங்கள் அண்ணன் மக இது, அவங்களுக்கு கல்யாணம். ஓகேயா? கண்டிப்பாக நீங்களும் துவா செய்யுங்க, உங்கள் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்ட்டு. இன்றைக்கி வந்து மருதாணி 6ஆம் தேதி மருதாணி, 7ஆம் தேதி நிக்கா காலையில், மதியம் வந்து சண்டிங்கப்பா. அவ்வளோதான். பார்க்குறீங்களா? நான் உள்ளுக்கு நுழைஞ்சு கொஞ்ச நேரத்துலேயே மாப்பிள்ளை வந்துட்டதுனால ஒரு செகண்டில் எனக்கு அந்த வீடியோ எடுக்க முடியலை. பார்த்தா மாப்பிள்ளை வந்து மேடைக்கு போயிட்டாங்க. சரி, அதனால் அந்த வீடியோ வந்து மிஸ்ஸிங்கு. இப்போ வந்து மாப்பிள்ளைக்கு வந்து மோதிரம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து மருதாணி வைப்பாங்க. மாப்பிள்ளைக்கு வச்ச பிறகு பெண்ணுக்கு வைப்பாங்க. இப்போ மாப்பிள்ளைக்கு வச்ச பிறகு இதுக்கப்புறம் பெண் வந்து வரணும், மணப்பெண் வந்து வரணும். அவங்களுக்கு முன்னாடி இந்த ஜாமாங்கெல்லாம் போகும். பெண்ணுக்குள்ளே ஜாமான் போகும், மாப்பிள்ளைக்குள்ளே ஜாமான் ஃபுல்லாக எல்லோரும் செய்வாங்க. ரெண்டுமே அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு தான் கொண்டுக்கிட்டு போகிறாங்க. மாப்பிள்ளைக்கு மருதாணி வச்சுட்டாங்க. இப்போ வந்து மணப்பெண்ணுக்கு வந்து மருதாணி வைக்க போகிறாங்க. மணப்பெண் இப்போ தான் வந்து மேலே மண்டபம் உள்ளுக்கு வர்றாங்க, டேவான் உள்ளுக்கு வர்றாங்க. அவங்க வந்த பிறகு அவங்களுக்கு வந்து மாப்பிள்ளை வீட்டார் மோதிரம் போட்டு அவங்க அம்மா, அம்மம்மா, மாமியார் எல்லாருமே மருதாணி வைப்பாங்க. முக்கியமாக ஆண்கள் வந்து ரொம்ப பேர் வைக்க மாட்டாங்க. பெண்ணுக்கு ரத்த சம்மந்தப்பட்டவங்க மட்டும் வைப்பாங்க. அண்ணன், தம்பி, தாய் மாமன், சின்னத்தா, பெரியத்தா அப்படி இருக்கிறவங்க மட்டும் வைப்பாங்க மருதாணி பெண்ணுக்கு. அதே மாதிரி பெண்கள் எல்லாருமே மணப்பெண்ணுக்கு வைக்கலாம் மருதாணி. இஸ்லாத்தில் முக்கியமானது இந்த கல்யாணத்தில் நிக்கா தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுப்பா. நிக்காங்கிறது வந்து திருமண ஒப்பந்தம். பெண்ணுக்கும் பிடிக்கணும், மாப்பிள்ளைக்கும் பிடிக்கணும், பெண்ணை பெற்றவங்களுக்கும் பிடிக்கணும். அதான். அதே மாதிரி மாப்பிள்ளை வந்து மகர் கொடுத்து பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணணும். மகர் வந்து நகையாவா காசாவா என்ன வேணும்னு பெண்ணு தான் முடிவு பண்ணணும். அந்த மாதிரி தான் சட்டத்தில் இருக்குது. அதே மாதிரி மணப்பெண்ணுக்கு வந்து வாலின்னு ஒருத்தவங்க அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க தகப்பனா இல்லைண்டா அண்ணனா அந்த மாதிரி வேணும். 2 சாட்சி வேணும் நிக்காவுக்கு. அதுக்கப்புறம் இந்த மாலை மாற்றுறது, கரிசமணி போடுறது அப்படின்லாம் நம்ம வந்து இந்தியன் முஸ்லீம்னால நம்ம இதை செய்கிறோம். ஆனால் இதெல்லாம் வந்து செய்யணுங்கிற அவசியம் இல்லை. மன ஒப்பந்தம் மட்டும்தான். சரியா? நிக்காங்கிறது மன ஒப்பந்தம் தான். இதெல்லாம் நம்ம எக்ஸ்ட்ரா நம்ம வந்து இந்தியாவிலேருந்து வந்ததுனால நம்ம வந்து இந்தியன் முஸ்லீம் படி நம்ம இதை செய்கிறோம். இந்தியனோட கலாச்சாரம் தான் இது எல்லாம் நம்ம செய்கிறது. இது செய்கிறனாலும் செய்யலாம், செய்யாமல் இருக்கிறனாலும் இருக்கலாம். அது நம்ம நம்ம மனசை பொறுத்து செஞ்சுக்கிற வேண்டியதுதான். அதுக்கப்புறம் சண்டிங் விருந்து உபசரிப்பு. இது வந்து வலிமா விருந்து அப்படின்னு சொல்லப்படும். இந்த வலிமா விருந்து வந்து இயற்கையாக வந்து நிக்கா வந்து இன்றைக்கி முடிச்சுட்டு மறுநாளைக்கு வந்து வலிமா விருந்து வைக்கிறதுன்ட்டு சொல்லுது. ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் எல்லாருமே அன்னைக்குண்டே வச்சிட்றாங்க. இப்போ காலைல நிக்கா பண்ணிவிட்டு அந்த மதியமே வலிமா விருந்து வச்சிடுறாங்க. இது பெண் வீட்டார் மாப்பிள்ளை வீட்டார் 2 பேரும் ஆளுக்கு பாதி போட்டு வைக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து தனிப்பட்ட முறையில் மாப்பிள்ளை வீட்டார் மட்டும் வைக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து மாப்பிள்ளை வீட்டார் வசதி இல்லாதனால பெண் வீட்டார் மட்டும் வைக்கிறாங்க. இந்த மாதிரி பல மாதிரி நம்ம நம்ம அனுசரிச்சுக்கிட்டு வலிமா இந்த விருந்துகளை கொடுத்துக்கிற வேண்டியதாக முடிஞ்சிருச்சு. மாப்பிள்ளை வீட்டாரையும் பெண் வீட்டார் வந்து வலுக்கட்டாயம் பண்ணக்கூடாது. அதே மாதிரி பெண் வீட்டாரையும் மாப்பிள்ளை வீட்டார் வலுக்கட்டாயம் பண்ணக்கூடாது. ரெண்டு பேருமே புரிஞ்சுக்கிட்டு அவங்கவுங்களுக்கு தக்கன செஞ்சுக்கிற வேண்டியதான் வலிமா விருந்து. மேடை ஜோடிப்பு ரொம்ப அழகாக, ரொம்ப நேச்சுரலாக, நல்லா சிம்பிளாக, நல்லா ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. ரொம்ப ஆடம்பரம் இல்லாமல் இருந்துச்சு. இந்த மேடை ஜோடிப்பு ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. இப்போ மணப்பெண் வந்துட்டாங்க. மணப்பெண் மேடைக்கு போக போகிறாங்க. ரொம்ப சூப்பரான கலராக இருக்குது, பர்பிள் கலரு. இரண்டு பேருக்குமே ரொம்ப அழகாக இருக்குது. இதே மனமகிழ்ச்சியோடு அவங்க வாழ்க்கையில் முதலடி எடுத்து வைக்க போகிறாங்க. அவங்க நல்லபடியாக சந்தோஷமாக சீரும் சிறப்புமாக வாழ நம்ம வாழ்த்தலாம். துவா செய்யுங்க ஃபாரிக் அண்டு பஸ்லீனாவுக்கு. ஓகே, அடுத்த பதிவில் சந்திக்கலாமா? வாழ்க வளமுடன். அஸ்ஸலாமு அலைக்கும்.